இல்லை, வணக்கம். சென்னை போலீஸார்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்து, அவர்களை பாராட்ட வேண்டும். இரண்டு நாட்களுக்கு முன்பு செயின் பறிப்பு, தமிழ்நாட்டில் கொலை கொள்ளைங்கிறது ரெகுலராக நடந்துக்கிட்டு இருக்குது. போலீஸ்காரங்களுக்கு வந்து ஃப்ரீ ஹேண்ட், அவங்களுக்கு முழு அதிகாரம், அரசியல் தலையீடு இல்லாமல் இருந்தால் அவர்களால் சாதிக்க முடியாதது எதுவும் இல்லைன்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, அவங்க உலகத்தரம் வாய்ந்த போலீஸுங்களை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். அதுக்கு உதாரணம் இந்த ரெண்டு நாள் நடந்த சம்பவம். இருபத்தஞ்சாம் தேதி, அது ரெண்டு நாளைக்கு முன்னாடி காலையில் ஆறுலேருந்து ஏழு பத்து, ஒரு எழுபது நிமிஷத்துக்குள்ளே கிட்டத்தட்ட சைதாப்பேட்டையில் ஆரம்பித்து இந்திரா நகர், பெசன்ட் நகர், அப்படி வேளச்சேரி, அப்படி இப்படின்னு ஒரு நாலஞ்சு ஆறு இடம் ஏழு இடம் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தாறு பவுன் ஒவ்வொருத்தங்கிட்ட பறிச்சது. வாக்கிங் போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, அந்த மாதிரி ஆறு பெண்களிடம் பறித்தது வந்து இருபத்தாறு, கிட்டத்தட்ட இருபத்தாறு பவுன் நகையை வந்து பறிச்சிருக்கிறாங்கங்கிறது குற்றச்சாட்டு. இதில் இந்த காலையில் ஆறு மணிக்கு மேலே நடந்த முதல் சைதாப்பேட்டையில் நடந்தது வந்து அந்த அம்மா உடனே போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்திருக்குது. அந்த தகவல் வச்சு அவங்க அந்த நடந்த சம்பவம், பைக்கில் வந்து ரெண்டு பேர் வந்து திருடி இருக்கிறாங்க. ஸோ அதை பார்த்து அந்த நடந்த சம்பவம்லாம் வச்சு இது வந்து ஒரே மாதிரியாக நடக்குதுன்னு சொல்லி உடனே சென்னை பூரா அலர்ட் பண்ணி போலீஸ் கமிஷனர் வந்து நேரடியாக வாக்கி டாக்கியில் சொல்லி எல்லா வாகனங்களையும் சோதனை போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பண்ணியிருக்காங்க. அடுத்து அந்த நடந்த சம்பவங்கள் அதெல்லாம் பார்க்கையில வந்து இது நார்த்தில் இந்த வடக்கிருந்து வந்து பண்ணியிருக்கிறாங்க, வட மாநிலத்தவராக இருக்கலாம்னு சொல்லிட்டு ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்ட்லாம் சோதனைகள் வேகமாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதில் இந்த சிசிடிவி இப்போ தான் நிறைய இடங்களில் டிவி இருக்குது. அதனால் அதில் அந்த ஃபுட்டேஜெல்லாம் பார்க்கையில பைக்கில் சந்தேகத்துக்கு இடமா வந்து ஏர்போர்ட் சைடு வண்டி பைக் போனதையும் பார்த்துருந்துருக்குறாங்க. அதை கவனித்த உடனே இதுதான் நம்ம பாராட்ட வேண்டிய விஷயம். அவங்க உடனே ஏர்போர்ட் தகவல் கொடுத்து கடைசி நேரத்தில் வந்து போர்டிங் பாஸ் போடுறது. நார்மலி இப்போ போர்டிங் பாஸ் வந்து நம்ம வீட்டில் இருந்தே ஆன்லைனில் போட்டுக்கலாம், விடுபட்டால் அங்கே போயும் பண்ணலாம். பட் கடைசி நேரத்தில் போட்டவங்க மாதிரி கொஞ்சம் அப்சர்வ் பண்ணுங்கள், பார்த்து டீ டீட்டெயில்ஸ் கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதில் ரெண்டு பேரை பற்றிய தகவல் வந்திருக்கு. ஒருத்தன் ஃப்ளைட்டில் ஏறி உட்காண்டான், இன்னொருத்தன் வந்து ஐடி கார்டு வந்து அந்த ஒருத்தன் வந்து மும்பை போகிறவன், இன்னொருத்தன் டெல்லி போகிறான். ரெண்டு பேரும் வேறு வேறு ஃப்ளைட்டில் வேறு, அது ஒரே ஃப்ளைட்டில் இல்லை. அதனால் ஒருத்தன் வந்து உள்ளே அலோவ் பண்ணிட்டாங்க. அவனுடைய ஐடி கார்டு சரியாக இருந்ததா இல்லை சரியாக கவனிக்கலையா இருந்தாலும் இது பண்ணிட்டாங்க. இன்னொருத்தன் ஐடி கார்டு சந்தேகம் இருந்ததுனால இவங்க அவனை அலோவ் பண்ணல. இது மிஸ்மேட்சிங்கமாக ஏதோ சொல்லி அவனை போர்ட் பண்ண விடாமல் நிப்பாட்டிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஏன்னா போர்டிங் பாஸ் வாங்குறது வந்து அங்கே வாங்கும்போது நம்மளுடைய அடையாள அட்டை கரெக்டாக இல்லைன்னா அவன் கேள்வி மேலே கேள்வி கேட்பான், அவன் லேசுக்குள்ளே வேலை நடக்காது. ஸோ அந்த அடிப்படையில் வந்து நிறுத்திருக்காங்க. இந்த போலீஸ் தகவல் வந்த உடனே அவங்க இந்த மாதிரி அந்தந்த ஏர்போர்ட்டு பணியாளர்கள், ஸோ இது வந்து ஒரு இது மட்டும் கிடையாது, எவ்வளோ கோஆர்டினேஷன் குறுகிய காலத்தில் நடந்திருக்குன்னு பாருங்கள். இண்டிகோலேருந்து ஒருத்தனை பிடிச்சிருக்காங்க, இன்னொருத்தனை வந்து ஏர் இண்டியாவிலேருந்து பிடிச்சிருக்காங்க. ஸோ ஒருத்தனை வந்து ஃப்ளைட்டில் அனு எந்த ஃப்ளைட்னு அவங்க செய்தியில் வரல, சரி நம்ம வந்து ஃப்ளைட்னு எடுத்துக்கிடுவோம். ஃப்ளைட்டில் ஏறிட்டான், தகவல் வந்துருச்சு, போலீஸ் உடனே அங்கே விரைந்து போகிறாங்க. இந்த ஐடி கார்டு குழப்பத்தில் இருந்தவனை, அதாவது போர்டிங் பாஸ் கொடுக்காம ரீட்டைன் பண்ணவனை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி விசாரித்து இன்னொருத்தனையும் ஃப்ளைட்லேருந்து இறக்க சொல்லியிருக்காங்க. அவன் இறங்க மாட்டேன்றான். அந்த போர்டிங் பாஸில் அந்த சீட்டில் ஆள் இல்லை, பரப்பாத பக்கத்தில் ஏதோ இருந்திருக்கான். அனௌன்ஸ் பண்ணி இந்த இந்த சீட்டுக்குரியவர் வந்து வெளியேறினா அவன் முடியாதுன்றான். எல்லாரும் ஃப்ளைட் வந்து கோரஸாக கத்தியிருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் சரின்னு இறங்கி இருந்திருக்காங்க. ஃப்ளைட்னு கிளம்பலை. இறங்கின உடனே அந்த விமான நிலைய அதிகாரிகள் உதவியோட போலீஸ் வந்து அவனை அரெஸ்ட் பண்ணி பிடிச்சிட்டாங்க. இதில் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அதெல்லாம் பார்க்கும்போது இந்த பைக் வந்து கர்நாடகா ரெஜிஸ்ட்ரேஷன் பைக் போகுது, அந்த பைக் வந்து ஏர்போர்ட் சைடு போகிறத வச்சு இந்த இவ்வளோ வேலை நடந்திருக்கு. இதில் கூட்டாளி ரெண்டு பேர் இதுலேயும் இன்னொருத்தனும் இருந்திருக்கான். அவனை வந்து ட்ரெயினில் போனவனையும் பிடிச்சதாக சொல்கிறாங்க. எல்லா பக்கமும் அவங்க தேடுறாங்க, பஸ் ஸ்டாண்டு ரயில்வே ஸ்டேஷன் தேடும்போது ஒருத்தனை ட்ரெயின்லையும் பிடிச்சதாக சொல்கிறாங்க. மீதி ரெண்டு பேர் வந்து பைக்கில் இருக்க வந்து இங்கே தப்பிச்சு போனாங்கிறத வந்து பிடிச்சிருக்காங்க. அடுத்து இன்னொன்று என்னென்னா, அவன் ஏர்போர்ட் போன உடனே பைக்கை அங்கே விட்டுட்டு இது துணிகளை மாற்றி இருந்திருக்கான். செருப்பு ஏற்கனவே போட்டது மாற்றலை போல. சிசி ஃபுட்டேஜில் அவன் போட்டிருந்த செருப்பும் இப்போ அவன் போட்டிருக்கிறதும் ஒன்று போல் இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் அவனை நெருக்கி பிடிக்கிறதுக்கு கேள்வி கேட்குறது சரியாக இருந்திருக்கு. இதன் அடிப்படையில் கைது பண்ணியாச்சு. இதில் மறுநாள் அவங்க தரமணி பக்கம் எங்கேயோ வச்சுருக்காங்கங்கிற மாதிரி ஏதோ சொல்லி அங்கே போனால் அவன் வந்து அங்கே போன இடத்துல துப்பாக்கி எடுத்து காட்டினதாக ஏதோ தகவல் சொல்கிறாங்க. அவனை சுட்டு கொன்னுட்டாங்க. சரி, அது என்னென்னு விசாரிக்கப்பட வேண்டிய விஷயம். பட்டு போலீஸார் குறைந்த நேரத்தில் தப்பித்து போக விடாமல் மற்ற துறைகளில், அதாவது விமானம், விமான நிலைய அதிகாரிகள், விமான போக்குவரத்து தொழிலாளர்கள், போக்குவரத்து வந்து ப்ரைவேட்டு, ஸோ இத்தனை பேரையும் கோஆர்டினேட் பண்ணி ஒரு ரெண்டு பேரை பிடிக்க முடிஞ்சதுங்கிறது வந்து குறுகிய காலத்தில் பிடிக்க முடிஞ்சது, அவங்க கிளம்ப முன்னாடி பிடிக்க முடிஞ்சதுங்கிறது வந்து பாராட்ட வேண்டிய விஷயம். அந்த துரித வேகம் சென்னை போலீஸாருக்கு நமது மிகப்பெரிய பாராட்டுகளை. அவர்கள் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், நமது போலீஸாருடைய திறமையை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. இங்கே சில நேரத்தில் வந்து அவங்க செயல்பாடுகள்லாம் லாஃபிங் ஸ்டாக் ஆகிற காரணம் வந்து அரசியல் தலையீடுன்னு நம்ம ஏற்கனவே பேசியிருக்கிறோம். இதில் அரசியல் தலையீடு இல்லாத ஒரு விஷயங்கிறதுனால குறுகிய நேரத்தில் கைது பண்ணதும் இல்லாமல் அதில் ஒருத்தன் வந்து சுட முயற்சி பண்ணால் மறுநாள், அதாவது இந்த பொருட்களை கிட்டத்தட்ட இருபத்தாறு பவுன் நகையை மீட்டியாச்சுன்னு வேறு சொல்கிறாங்க செய்தியில். அப்போது உடனடி நடவடிக்கையில் ஒரு மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தியிருக்கிறாங்க. அந்த ஸோ போலீஸாருடைய வேகம் அதை நம்ம வந்து பாராட்டியே ஆகணும். இது என்னென்னா, இவங்க இந்த குரூப் வந்து ஈரானின்னு பேரில் இருக்குது. ஏன்னா இவங்க வந்து எழுபதுகளில் ஈரான் நாட்டிலேருந்து நூற்றுக்கும் மேற்பட்டவங்க வந்து மும்பையில் வந்து செட்டில் ஆனாங்களாம் அகதிகளாக வந்து. ஆக்சுவலி அந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து வர்றது எப்படி அலோவ் பண்ணாங்கன்னு தெரியலை. அவர்களுடைய வாரிசுகள் இவங்கெல்லாம் வந்து ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடுல காரமடை, தமிழ்நாட்டில் வந்து காரமடை, திருப்பத்தூர், மணப்பாறைங்கிற பகுதியிலலாம் இருக்கிறாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நல்லா ஓங்குதாங்க இராணுவ வீரர்கள் மாதிரி இருக்கிறதுனால கொள்ளையடிக்க போகிற இடத்துல கூட ஒரு சிபிஐ ஆஃபீஸர் அப்படி காட்டுறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு நிறைய அவங்கள பற்றிய தகவல்கள் வந்துக்கிட்டு இருக்குது. இதில் ஒரு பக்கம் சென்னை போலீஸாரை நம்ம பாராட்டும் பொழுது, இன்னொரு பக்கம் இந்த வெளிநாட்டவர் நம் நாட்டில் வந்து சட்டவிரோதமாக தங்குவதோ அல்லது சட்டப்படி வர்றாங்கன்னா அவங்கள க கண்காணிக்கப்பட வேண்டும். இந்த சட்டவிரோத செயல்களில் பெரும்பாலும் நடப்பது வெளிநாட்டிலிருந்து வருவதும் நடப்பதால் இன்னும் அரசுக்கு பொறுப்பு அதிகமாகிறது. நமது கருத்தாகிய வெளிநாட்டினரை காரணம் இல்லாமல் ஒரு ஒரு தஞ்சம் புகிறதுனா கூட ஒரு ப்ராப்பரான மேற்பார்வை எல்லாம் இல்லாமல் அலோவ் பண்ணுறதுங்கிறது எவ்வளோ ஆபத்தான விஷயம் என்பதை இந்த சம்பவமும் தெளிவாக நிரூபிக்கிறது. இருந்தாலும் நடந்த சம்பவத்தில் போலீசாருடைய துரிதமான நடவடிக்கை நாம் மறுபடியும் பாராட்டுவோம். மற்ற விஷயத்தை மறுபடியும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.